தேர்வு எழுத வரும் மாணவர்களின் அடையாளத்தை உறுதி செய்ய என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சையது நிஜாமுதீன் இணைப்பில் இருக்கிறார். சையது நிஜாமுதீன், முழு விவரங்கள் என்ன?
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற NEET மருத்துவ தேர்வில் அந்த நுழைவுத் தேர்வில் முறைகேடில் ஈடுபட்டதாக கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்ட சென்னையை சேர்ந்த தருண் மோகன் தன் மீதான அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் அதில் அந்த மருத்துவ மருத்துவ கல்விக்கான NEET நுழைவுத் தேர்வு மாணவன் ஒருவன் ஆள் மாற்றம் செய்து தேர்வு தேர்வு விளம்பரமாக செயல்பட்டதாகவும் தன் மீது தன் மீது அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும் கூறியிருந்தார். மேலும் இந்த வழக்குக்கும் தனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என கூறி இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு ஆனது நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது சிபிசிஐடி தரப்பில் இந்த வழக்கை சிறப்பு குழு அமைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதை நிறைவேற்றப்பட்டதா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் சிபிசிஐடி தரப்பில் அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டது. அப்போது கோபமடைந்த நீதிபதி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பின்பும் ஏன் சிறப்பு குழு அமைக்கப்படவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த அந்த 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 வழக்கில் ஐந்து ஆண்டுகளாக விசாரணை தோய்வு ஏற்பட்டதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் சிபிசிஐடி விசாரணைக்கு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கானது சிபிசி சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்ற உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி புகழேந்தி அங்கு மேலும் தேசிய தேர்வு முகமை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் சிபிசிஐடி கேட்ட ஆவணங்கள் வழங்கப்பட்டதை விட்டதா என கேள்வினார். அப்போது பதில் தெரிவித்த சிபிசி தேர்வு முகமை தரப்பு வழக்கறிஞர் அவர்கள் கேட்ட ஆவணங்கள் வழங்கப்பட்டு விட்டது எனவும் தெரிவித்தார். மேலும் ஒரு மாணவனுக்காக மூன்று பேர் தேர்வு எழுதினர். அவர்களுக்கு ஆதார ஆதார ஆவணங்கள் வழங்கப்பட்டதாக நீதிபதி. அப்போது ஒன்றிய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆதார் அவசியம் அவசியம் இல்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்தார். அப்போது அந்த ஏழை விவசாயிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்க ஆதார் அவசியம், ஆனால் மருத்துவ கல்வி அந்த கல்விக்கு தேர்வு எழுத வந்த மாணவர்களுக்கு எனவும் கேள்வி நீதிபதி விவசாயிகளுக்கு மட்டும்தான் ஆதார் அவசியமா என உச்சநீதிமன்றம் உங்களிடம் தெரிவித்துள்ளதா எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் தேர்வு எழுத வரும் மாணவர்களை அனைத்து சோதனையும் செய்ய நீங்கள் எந்த ஆள்மாறாட்டம் அந்த செய்து தேர்வு எழுத வருபவர்களிடம் சோதனை செய்ய செய்வதற்கான போதிய தொழில்நுட்பம் தேசிய தேசிய தேர்வு முகமையிடம் இல்லையா எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி சிபிசிஐடி தரப்பில் அந்த விசாரணை விசாரணையை அந்த தேசிய தேர்வு முகமை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள உள்ளது என தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கு குறித்து நிலை அறிக்கையை விரிவாக தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி மேலும் இந்த வழக்கு விசாரணை அறிக்கையை திருப்தி அளிக்காவிட்டால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற நேரிடும் எனவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சையது.